பரிசுத்த பிதாவே, நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அருமையான இந்த வேளையிலும் இயேசு தந்த புது வாழ்வு ஊழியத்தின் சார்பாக ஆண்டவரே சில வார்த்தைகளை உம்மோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கர்த்தர் தாமே பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம சிந்தையை திருப்ப ஆசைப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் இருபத்தொன்னாவது வசனம். என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை கொடுக்க கொடுத்தார்கள். பிரியமானவர்களே, கசப்பு மனுஷன் விரும்பாத ஒரு காரியம். கசப்பு கசப்புனை யாரும் விரும்ப மாட்டார்கள். அந்த கசப்பு என்கிற வார்த்தையிலே எவ்வளவு அர்த்தங்கள், உண்மைகள் தெளிவாக இருக்கிறது என்பதை குறித்து வேதத்தின் அடிப்படையிலே நான் உங்கள் உங்களுக்கு அந்த வேதத்தின் அடிப்படையில் இந்த வார்த்தையை கொண்டு வர ஆசைப்படுகிறேன். இன்னும் நம்ம வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம், கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள், அவர் அதை ருசி பார்த்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, கசப்பை யாருங்க விரும்புவா? கசப்பான அனுபவம், மாறாவின் கசப்பு. கசப்பு என்று சொல்வது கஷ்டம், நஷ்டம், பாடு, கண்ணீர், பிரச்சனை, போராட்டம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாதது எல்லாமே கசப்பை ஒரு அடையாளமாக குறிக்கிறது. மனுக்குலம் இப்படியாய்ப்பட்ட கசப்பான ஒரு கஷ்டமான, வேதனையான, துன்பமான, பாரமான, நெருக்கமான வாழ்க்கை வாழக்கூடாது என்று சொல்லித்தான் ஆண்டவராகிய தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து கசப்பான காடியை அவர் வாங்கி குடித்தார். இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா கசப்பையும் நம்முடைய ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். பாருங்க, எவ்வளவு அன்பு.
அந்த உலகத்திலே வியாதி, துன்பம், நெருக்கம், பாடு, கண்ணீர், நிந்தை, அவமானம், பிரச்சனை, மாறாவின் கசப்பு, உபத்திரம், எல்லா கசப்பையும் அவர் வாங்கி குடித்ததினால் என் ஜனங்களாகி என் பிள்ளைகள் கசப்பில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற ஒரே எண்ணம் தான். அந்த கசப்பை குறித்து வேதத்திலே நம்ம சில வார்த்தைகளை பேச போறோம். கசப்பான அனுபவம், கசப்பான அனுபவம் நம்ம வேத புஸ்தகத்திலே ஒன்று ரெண்டு பேரை நம்ம முதலாவது கவனிக்க போறோம். ரூத்து என்கிற புஸ்தகத்தில் நகோமி என்கிற சகோதரியை குறித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த கசப்பான அனுபவத்தை குறித்து நம்ம இப்போது வேதத்திலே தியானிக்க போகிறோம். ரூத்து புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். எனக்கு அன்பானவர்களே, அந்த யூதா தேசத்திலே கொடிய பஞ்சம், இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே ஒரு பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்ச நாட்களிலே அந்த மனுஷன், ஒரு மனுஷன் மனைவி ரெண்டு ஆண் பிள்ளைகளோடு மோவாப் தேசம், அல்லேலூயா, மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான் என்று சொல்லு வேதம் சொல்லுகிறது. அந்த ரூத்து ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக், அவன் மனைவியின் பெயர் நகோமி, அவனுடைய இரண்டு குமாரில் ஒருவன் பேரும் மக்லோன், மற்றொருவன் பேர் கிலியோன். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊராராகிய எப்ராய்த்தராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள். பிழைப்பை தேடி போனவர்களுக்கு நடந்த கசப்பான அனுபவத்தை குறித்து தான் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே மிகவும் திட்டம் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. மூன்றாவது வசனத்தை பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே போகிறார்கள். மோவாப் தேசம் ஆண்டவர் அருவருக்கத்தக்கதான தேசம். பஞ்சம் பிழைப்புக்காக போறாங்க. நகோமியின் அங்கே போன பொழுது ரூத்து ஒன்று மூணு, நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். அவளும் அவளுடைய இரண்டு குமாரர் மாத்திரம் இருந்தார்கள். மொத கசப்பு என்ன வருது? அவர் போனார்ல, ஆமா, எலிமெலேக்கு மரித்து போனார். மனைவியும் பிள்ளையும் அனாதையாக விட்டு விட்டு அவர் மரித்து போனார். முதல் கசப்பு அங்கே வருகிறது. ரெண்டாவது ஒரு கசப்பு, அந்த ரூத்து ஒன்று நாலு, இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள், அவருடைய பிள்ளைகள். அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பாள், மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். இரண்டாவது கசப்பு, மோவாபியர் தேசத்திலே இவர்கள் பெண் கொண்டது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறார்கள் பாருங்க. போனான் கொஞ்ச நாளிலே கணவர் இறந்து போனார். இப்போது அதே தேசத்தில், ஆண்டவர் வெறுக்கிற தேசத்திலே ரெண்டு வாலிபர்களுக்கும் திருமணம் நடக்கிறது. அவர்கள் அங்கே சுமார் பத்து வரு பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். அடுத்த ஒரு கசப்பு, ரூத்து ஒன்று அஞ்சு, பின்பு மக்லோன் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் அவர் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள். அல்லேலூயா. கசப்பு, கர்த்தர் உண்டு பண்ணின தேசம், கர்த்தர் இஸ்ரவேலருக்காக வைத்த யூதா தேசம், இஸ்ரவேல் தேசம். அதை மறந்து பஞ்சம் வருங்க, கஷ்டம் வரும். தேவன் அல்லவா ஆரம்பித்து வைத்திருக்கிறார். தேவன் ஒரு காரியத்தை செய்தார், கடைசி வரை அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். இடையில விட்டுக்கிட்டு ஓடி போகிற தேவன் அல்ல. நம்ம இந்த பூமியிலே செனிப்பிக்கிறவர் ஆண்டவர். நம்முடைய தாயின் கருவிலே உருவான நாள் முதலே நம்மை குறித்து கரிசனை உள்ள தேவன். பிறந்த நாள் முதல் பூரண ஆயுசு வரைக்கும், மரிக்கும் காலம் வரைக்கும் கூடவே இருந்து நடத்துகிற தேவன். நம்மை ஜெனிப்பிக்க வைத்தவர் நம்மளை கைவிடுவாரா? அந்த கணவன் மனைவி செய்த செய்த தப்பு, இஸ்ரவேல் தேவன் நியமிக்கப்பட்ட தேசத்திலே இருந்து பஞ்சப்பழைப்புக்கு அங்கே போய் மனுஷனுடைய சுயம் சுய புத்தி சார்ந்து அங்கே போய் நம்ம எல்லாரும் பிழைச்சிக்கலான்னு சொல்லி போனார்கள். கசப்பு மாற மாற கசப்பு. இப்போது நகோமியும் நகோமிக்கு இருந்த கணவர் இறந்து போனார், அருமையான ரெண்டு ஆண் பிள்ளைகள் இறந்து போனார்கள். இவர்கள் அதில் ஒரு பெண் ஒரு பெண் மாமியாருடைய ஆலோசனையை கேட்டு திரும்பி போய்விட்டாள். ரூத்து என்கிற இன்னொரு மருமகள், இல்லை மரணமானாலும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன், நான் உங்களை விட்டு பிரிந்து போகிறதை குறித்து நீங்கள் ஒருபோதும் என்கிட்ட சொல்லக்கூடாது, மரணமே அல்லாமல் உங்களை என்னை விட்டு பிரிக்க முடியாது என்று சொல்லி மாமியாரோடு திரும்பி அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு அவர்கள் வருகிறார்கள். இப்போது பிரியமானவர்களே, ரூத்து புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
மோவாபியர் தேசத்தை விட்டு சொந்த தேசத்துக்கு திரும்பி வருகிறாள். நாலு பேரா போனார்கள். சிங்களா இன்னொரு மருமகளை அழைத்துட்டு வராங்க வித்தியாசமாக. இப்போது நகோமிக்கு தெரிஞ்ச ஜனங்கள் எல்லோரும் கூடி வந்து, நம்ம நகோமி அல்லவா, கொஞ்ச நாள் வெளியூருக்கு போயிட்டு வராங்க. அவங்க விசாரிக்காங்க, நகோமியும் புருஷன் எங்க, பிள்ளைகளை எங்க? அப்படி விசாரிக்கும் போதுதான் இந்த வார்த்தை வ வருகிறது. நகோமி, இந்த ரூத்து ஒன்று இருபது பாருங்க. அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். ரூத்து ஒன்று இருபது. நகோமின்னு சொன்னா அது சந்தோஷம் இந்த வார்த்தை போல இருக்கு. அல்லேலூயா. நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாதீர்கள், மாறா என்று சொல்லுங்கள். மிகுந்த व्यசனத்தோடு அந்த சகோதரி சொல்லுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தாங்க. நான் இயேசுவின் பிள்ளை தான், கர்த்தர் தான் எங்க தெய்வம், ஆனால் கஷ்டப்படுறேன், கர்த்தர் கண்டுக்கவே மாட்டேங்கிறார். சுய புத்திலே சாகிறவர்கள், சுயம் கர்த்தருடைய ஆலோசனையில் நடவாமலும் மனம் போன போக்கில இழுப்புண்டு போறவங்க, அவசர புத்திக்காரங்க. கர்த்தருக்கு காத்திருக்கும். நம்மை உண்டாக்கினவர் பஞ்சத்தில் இருந்தால் நம்மளை தப்புவிப்பார், நமக்கு ஆகாரம் கொடுப்பார், காக்கை குருவிகளுக்கு கொடுக்கிற தேவன் நம்மை போஷிப்பார். அவர் வைத்த தேசத்திலே கர்த்தரே நம்பியிருப்போம் என்று நம்பியிருந்தால் இவ்வளவு இழப்பு வந்திருக்காது இல்லையா? இப்போது புலம்புகிறார்கள், என்ன மா நகோமினி சொல்லாதீங்க, நான் மாறா, அவர் சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். தயவு செய்து பிரியமானவர்களே, இது கர்த்தருக்கு व्यசனமாக தான் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் அந்த நகோமியை கைவிடவில்லை. அந்த ரூத்து மூலமாக தா ஈசாய் பிறந்தார். ஈசாய் மூலம் தாவீது, தாவீது வம்சத்தில் நம்முடைய ஆண்டவர் இரட்சகர் இயேசு பிறக்க செய்தார். தயவு செய்து கர்த்தருடைய ஆலோசனை நம்ம கீழ்ப்படிவோம். இரண்டாவதாக ஒரு மனுஷனை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனை நம்ம இப்ப பார்க்க போகிறோம். கவனிங்க, ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நாலாவது வசனம். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான். அல்லேலூயா. கசப்பை குறித்து தேவ வார்த்தை. எனக்கு அன்பானவர்களே, ஈசாக்கு ரெபேக்காளுக்கு பிறந்த பிள்ளைகள் ஏசா, யாக்கோபு. முதலாவது பிறந்தவன் ஏசா.
ரெண்டாவது பிறந்தவன் தான் யாக்கோபு. இப்போது அந்த ஈசாக்கு பலகீனப்பட்டு கண்கள் தெரியாதவனாய் முதிர் வயதானவனாய் இருக்கும்போது மரிக்கும் தருவாயில் அவனுடைய ஆசீர்வாதத்தை முழுவதையும் யாக்கோபு பெற்றுக்கொள்கிறான். உண்மையிலே அந்த முதல் ஆசீர்வாதம் மூத்த மகனுக்கு தான் செல்லும். சேஷ்ட பாகம் எதுனாலும் முதல் உரிமை, முன்னுரிமை எல்லாமே மூத்த பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பார்கள். அதுதான் அதான் வழக்கம். ஆனால் இந்த ஏசா அதை இழந்து விடுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் வேட்டைக்கு போய் தகப்பனார் சொல்வார், ஏசா நான் மரிக்க போறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கட்டும், எனக்கு பிரியமான வேட்டையாடி மாமிசம் சமைத்து கொண்டு வா, நான் புசித்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறதை ரெபேக்காள் கேட்டுக்கொண்டு இருந்து ஏசா வேட்டைக்கு போகிற நேரத்தில் யாக்கோபை தயார் செய்து ஆட்டுக்குட்டியை அடித்து நன்றாக ருசியாக சமைத்து அவன் அடையாளம் தெரியாமல் இருப்பதற்காக அவன் மயிருள்ள சரீரம் பெற்றவனாக இருந்தபடினால் ஆட்டுத்தோலை கையிலே கட்டி தந்திரமாக யாக்கோபை அனுப்பி அவன் ருசித்து சாப்பிட்டு யாக்கோபை ஆசிர்வதித்து விடுகிறான். இப்போது ஏசா வேட்டைக்கு போயிட்டு சமைத்து கொண்டு வரார். இவர் தான் புள்ள சாப்பிட்டாச்சு. அவர் கேட்குறாரு, மகனே நான் இப்போ தானே உன்னை ஆசீர்வதித்தேன். அப்படி விசாரிக்கும் போது தான் விஷயம் தெரியுது, யாக்கோபு வந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டு போயிட்டான். இதை கேட்ட உடனே ஏசா அப்படியே துடித்து போறான் பாருங்க. அதான் அந்த வசனம் சொல்லுகிறது, ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்ட உடனே மிகவும் மனங்கசந்து உரத்த சத்தமிட்டு அலறினான். தகப்பனே, ஒரு ஆசீர்வாதமா மாத்திரமா இருந்து என்னை நீர் ஆசீர்வதியும். அநேகருக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம், ஏன் இப்படி இந்த சம்பவம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது? ஏசா செய்த தவறு, தனது உரிமையை அநேக இடங்களிலே அவன் விட்டு கொடுப்பதாக கொடுத்து விட்டதாக வேதம் சொல்லுகிறது. அது அதுக்கு ஆதாரமாக ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பெயர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான். அல்லேலூயா.
யாக்கோபு தந்திரசாலி, திறமசாலி, ஞானம் உள்ளவன். அவன் இளையவனாய் இருந்தாலும் ஞானம் உள்ளவனாய் இருந்திருக்கிறான். இப்போது வேட்டைக்கு போயிட்டு வெளியே போயிட்டு ஏசா வருகிறான், களைப்பா வருகிறான். இவன் ஒரு சிவப்பு கூழ், ஒரு கூழ் தயாரிக்கிறான், வாசனையாக இருக்கிறது. பசியாக இருக்கிறவன் கேட்குறான். ஆனால் இவன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, நான் உனக்கு கூழ் தாரேன், அதுக்கு பதிலாக எனக்கு என்ன தருவான்? உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகம், மூத்த மகன் என்கிற குடி உரிமையை எனக்கு விட்டுத்தா என்று கேட்கிறான். ஏசா அதுக்கு சம்மதிச்சிருக்க கூடாது. ஞானம் உள்ளவன்னா அது சம்மதிச்சிருக்கிற மாட்டான். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், தேவன் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிற மேன்மையான நன்மையான புகழ்ச்சியான ஆசீர்வாதத்தை அசட்டை ஒருத்தரும் செய்ய மாட்டார்கள். அவ என்ன செய்யறான்? அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அந்த இருபத்தஞ்சாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். அல்லேலூயா. நான் பசியில சாக போறேன், எனக்கு இந்த பசியை விட அந்த சேஷ புத்திர பாகம் ஒன்றும் பெருசு இல்லை, அது எனக்கு எதுக்கு? எனக்கு கூலத்தான், நான் உனக்கு சேஷ புத்திர பாகத்தை தான். எவ்வளவு துணிகரமான அசட்டை பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் நம்ம இருக்கிறோம். கர்த்தருடைய மேன்மை பொக்கிஷங்களை நமக்கு கொடுக்க, நம்மை ஆசிர்வதிக்க, நம்மளை உயர்த்த, நம்மை மேன்மைப்படுத்த, நமக்கு சமாதானம் கொடுக்க ஆவலாய் காத்திருக்கிற கர்த்தருடைய கட்டளைகளை அசட்டை பண்ணுகிறோம், வார்த்தைகளை. ஆலயத்துக்கு போனா என்ன, போகலன்னா என்ன? இன்னைக்கு போகலன்னா என்ன, குடியா முழுகி போயிடும். ஒரு நாள் போகலன்னா என்ன, ஒரு நாள் உபவாசிக்கலைன்னா என்ன, பிந்தி போனா என்ன, என்ன அப்படி தலைக்கா என்ன, எப்பவும் நம்ம தானே போகிறோம். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, அந்த ஏசா செய்த தவறு, ஒரு நேரம் பசி, ஒரு நேரம் ஆகாரத்துக்கு அந்த மேன்மையான குடியுரிமையாகிய அந்த ஒரு லைஸ் உரிமை பெற்ற அந்த சுதந்திர பாக சேஷ புத்திர பாகத்தையே அசட்டை பண்ணின ஏசா, அவன் அது மட்டும் செய்யலை. ஆம், ஆதியாகமம் இருபத்தாறு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வசனத்துல ரெபேக்காளுக்கும் ஈசாக்குக்கும் பிரியமில்லாத ஒரு காரியத்தை அந்த ஏசா செய்து விடுகிறான் பாருங்க.
தாய் தகப்பனுக்கு பிரியமில்லாத ஊர்ல போய் ரெண்டு பெண்ணை கல்யாணம் பண்றான். அவர்கள் ரெண்டு மனைவியும் மாம மாமியாராகிய ரெபேக்காளுக்கும் ஈசாக்குக்கும் நோவாய் இருந்தார்கள் என்று ஆதியாகமம் இருபத்தாறு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஒரு தகப்பனுக்கு பிள்ளைகள் இருந்தால் அந்த தகப்பன் தாயுடைய அன்பை புரிந்து அவர்கள் விரும்பத்தக்கதான ஒரு காரியத்தை செய்தால் எல்லா தாய் தகப்பனுக்கும் சந்தோஷமாயிருக்கும். இது இயற்கை, இது இயற்கை, இது இயற்கை. ஆனால் ஏசாவோ அவர்கள் எப்படி ஆசை ஆசையாய் வளர்த்திருப்பார்கள். மூத்த மகன் ஏசா கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபை, கர்த்தர் கொடுத்திருக்கிற பொக்கிஷம் எண்ணி அன்பை பொழிந்து எதிர்பார்ப்போடு வளர்த்தா. ஏசா கீழ்ப்படியலை, கீழ்ப்படியதில் அவனுக்கு ரொம்ப தூரமாக இருந்து தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியலை. வேதம் சொல்லுகிறது, பத்து கட்டளைகளில் பிரதான கட்டளை, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க உன் தாய் தகப்பனையும் கனம் பண்ணுன்னு வேதம் சொல்லுது. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் அப்படித்தானே இஷ்டப்பட்டது இஷ்டப்பட்டு வாழ்வார்கள். கொஞ்ச காலம் தேவ தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிவார்கள். விவரம் வந்தாச்சுன்னா ஆமாம் அப்படி இப்படிமா அலைந்து நாங்கள் நாங்கள் அப்படி பிரியமில்லாத காரியத்தை செய்து தாய் தகப்பனுக்கு வேதனையை கூட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படிதான் நோவாவும் இந்த சாரி ஏசாவும் செய்தான். அவன் செய்த அந்நிய புறஜாதி மக்கள் வந்து ரெண்டு பேரை திருமணம் பண்ணினதுனால அவர்கள் நோ ரெபேக்காளுக்கும் ஈசாக்குக்கும் நோவாய் இருந்தார்கள். அது ஒரு காரியம். இந்த ரெண்டு மூணு காரியங்களினால அவன் ஆண்டவருடைய அன்பை, அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை, மேன்மையை இழந்து மனம் கசந்து அழுதபடினாலே அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாத படிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குறதினால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும். அல்லேலூயா. அந்த எபிரேயர் பனிரெண்டு பதினாறு பாருங்க. ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்டவர்கள் சூழ்நிலைக்கு தக்கவாறு தம்மை மாற்றுவதற்கு முயற்சி செய்யாதிருங்கள்.
எவ்வளவோ காலங்கள் நம்ம ஆண்டவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இன்னைக்கு இருந்து இன்னைக்கு போகிறவர்களை தானூண்டித்தனமாக வாழ்ந்து ஆண்டவரை அசட்டை பண்ணினால் நம்ம பாதுகாப்பற்ற நிலை நமக்கு வரும். ஆண்டவர் கொடுத்திருக்கிற சகல நன்மைகளையும் இழந்து நிற்கதியாய் இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த நேரத்துக்கு தகுந்தவாறு எல்லாம் இராதபடி நம்ம செய்கிறது சரியா, நம்ம பேசுகிறது சரியா, நம்முடைய நடக்கைகள் சரியா, இது ஆண்டவர் விரும்புவாரா, இது நமக்கு சரியாக அமையுமா, இது நம்ம லைஃப்பை பாதிக்குமா, நம்ம வருங்காலத்தில் இடைஞ்சல் உண்டு பண்ணுமா, இந்த பெண்களை திருமணம் பண்ணா தாய் தகப்பன் விரும்புவார்களா, இவர்கள் எவ்வளவு ஆசையாய் நம்மை வளர்த்தார்கள், அவர்களுக்கு நம்ம துரோகம் செய்து சமாதானமாய் இருக்க முடியுமா, சேசபுத்திர பாகம் கர்த்தர் கொடுத்ததல்லவா, இதை நம்ம ஒரு நேர கூழுக்கு விற்று போடுறோமே, இது சரியான்னு சிந்தித்து பார்க்காத அந்த ஏசாவை குறித்து நிருபங்கள் தெளிவாக குற்றம் சாட்டுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானங்களே, எபிரேயர் பனிரெண்டு பதினேழுல பாருங்க. ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். எதை விட்டாலும் அவ்வளவுதாங்க. அணை கடந்த வெள்ளம் அழுது புரண்டாலும் திரும்பி வராது. அணையை கட்டுகிறார்கள், அதில் சின்ன பழுது இருந்தால் அது உடனே சரி செய்யலைன்னா அந்த அணை உடைந்து தண்ணியெல்லாம் கட்டு கண்ட்ரோல் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு பிறகு அழுதாலும் அது திரும்பி வராது, பழமொழி. அதே போல் தான் நம்முடைய லைஃபு ஞான குறைவாக ஒரு தவறு செய்து விட்டால் அவ்வளவுதான் ஆபத்து. பிசாசு ஈஸியாக அவன் அவன் வேலையை காண்பித்து விடுவான். அப்புறம் அழுது புலம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. தகப்பனிடத்துல அழுகிறான், ஆண்டவரே தகப்பனே, இந்த ஒரு ஆசீர்வாதமா உண்டு, எனக்கு நீ ஒன்றும் வைக்கலையா, நான் அவ்வளவுதானா? ஒன்றும் செய்ய முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை நம்மளை எச்சரிக்கட்டும். எச்சரிக்கையாக இருப்போம். உயிர்ப்பியும் உலக மனுஷர்களைப் போல வாழ்ந்து யானோ தானோ என்று இராதபடி எச்சரிக்கையுடன் கவனமுடன் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆராய்ந்து சிந்தித்து பார்த்து நடந்தால் நிச்சயமா தப்புவிக்கப்படுவோம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நம்மை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருக்கும். அல்லேலூயா. என பிரியமானவர்களே, இன்னொரு நபரை நம்ம பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் எழுபத்தி ஐந்தாவது வசனம்.
அப்பொழுது பேதுரு சேவல் கூவு கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் ஞானமுள்ள தேவன். பின்னால வரக்கூடிய சம்பவங்களை முன்னாலே தெளிவாக அறிவிக்கிற ஒரு ஜீவனுள்ள தேவனார் அவர் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அந்த பேதுரு ஆண்டவரோடு சீசர்களோடு ஆண்டவரோடு இருக்கிற காலத்தில் அந்த மத்தேயு சுவிசேஷம் இருபத்தாறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அந்த பகுதிகளில் ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் எல் என்னை பிடித்து கொலை செய்ய கொண்டு போவார்கள், நீங்கள்லாம் என்னை விட்டு சிதற ஓடி ஓடுவீர்கள் என்று சொல்லும்போது பேதுரு அன்னை சொல்லுவார். அந்த மத்தேயு இருபத்தாறு இருபத்தி முப்பத்தி மூணு நினைக்கிறேன், ஆண்டவரே எல்லாரும் உம்மை விட்டு ஓடினாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், உயிரே போனாலும் உம்மை விட்டு ஓட மாட்டேன், உம்மை விட்டு விலக மாட்டேன், உம்மோடு கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த உடனே அந்த மாத்திரமே ஆண்டவர் சொல்லுவான், அப்படியா பேதுரு, இன்னைக்கு இரவு, நாளை மற்ற நாள்ல இன்னைக்கு இரவு சேவ விடிய காலம் வருவதற்குள் சேவல் கூவதற்கு முன்பாக மூன்று தரம் நீ என்னை மறுதலிப்பாய், மூன்று தரம் என்னை மறுதலிப்பாய் என்று ஆண்டவர் சொல்லியிருப்பார். அந்த நேரத்தில் அவன் அவன் நினைச்சிருப்பான், நம்ம ஆண்டவரை எப்படி விடுவோம், அல்லேலூயா. ஆமாம், அப்படித்தான் அவன் நினைச்சிருப்பான். ஆனால் நடந்த சம்பவம் என்ன? இரவு நடு சாமம் வருகிறது. பாவியாகிய கா யூதாஸ் காரியோத்து முப்பது வெள்ளிக்காசுக்காக எல்லா வேத பாரகர் அநேக எதிராளிகள்லாம் கூட்டிட்டு வந்து இயேசுவை முத்தம் செய்து காட்டி கொடுக்கிறார். இயேசுவை அவர்கள் பிடிக்கிறார்கள். பேதுருவும் பின்னால போறான். ஆண்டவரை பிடித்து கொண்டு போகிறார்கள். இப்போது அவனுக்கு தெரிஞ்ச சில அதிகாரிகள் இருக்கிறனால உள்ள போயிடான் அந்த இடத்துக்குள்ள. அப்போது அவன் குளிர் காய்ந்து கொண்டு இருக்கும்போது ஒரு வேலைக்காரி வந்து கேட்கிறான், நீனும் அந்த நசரேனாகிய இயேசுவோடு இருந்தவன் தானே அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லைன்னு சொல்லி முத மறுதளிக்கிறான். இன்னொரு நபர் வந்து இல்லை, நீ உண்மையிலே கலிலேயன் தான், நீ அவரோடு இருந்தவன் தான், உன்னை எனக்கு தெரியும், உன் பேச்சு உன்னை காட்டி கொடுக்கிறது என்று அவன் சொல்லும்போது இயேசுவை குறித்து அவன் என்ன சொல்வான் தெரியுமா? அவரை நான் அறியேன், அவன் யாரோ என்று சத்தியம் பண்ணவும் சபிக்கவும், கர்த்தரை சபிக்கவும். இவன் தப்பித்துக் கொள்வதற்கு கர்த்தரை சபிக்கிறான். அந்த ஆளை எனக்கு தெரியவே தெரியாதுங்க, யாரோ எவரோ. ஆமா, அல்லேலூயா, சோதரம். ஆமா, அவருக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, அவன் யாரோ நான் யாரோ அவன்னு சொல்லி சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் செய்கிறான். இப்படி சொன்ன மாத்திரத்திலே சேவல் கூவுகிறது. சாம விடிய காலம் அதிகாலையிலே. எனக்கு அன்பானவர்களே, சேவல் கூவுகிறது. கர்த்தர் திரும்பி பேதுருவை பார்க்கிறார். பேதுருக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் நிதானித்து பாருங்கள்.